இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் குட்டீஸ்களை குஷிப்படுத்த புதிய ரயில் வாங்க திட்டமிடப்பட்டு கொல்கத்தாவை சேர்ந்த நிறுவனத்திடம் ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள தாவரவியல் பூங்கா இந்தியாவின் தலைசிறந்த வரலாற்று சிறப்புமிக்க பூங்காக்களில் ஒன்றாக உள்ளது. தென்னிந்தியாவின் சிறந்த தாவரவியல் பூங்காவாக திகழும் இங்கு ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வகைகளைச் சேர்ந்த மரங்கள், செடிகள் உள்ளது. மேலும் இருபத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து அமைந்துள்ள இந்த பூங்காவில் குழந்தைகளை மட்டுமல்லாமல் பெரியவர்களையும் கவர்ந்திழுக்கும் வகையில் குட்டீஸ் ரயில் உள்ளது. இந்நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பதிமூன்று கோடியில் தாவரவியல் பூங்காவை புனரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக தற்பொழுது உள்ள சிறுவர் ரயில் நிலையத்தையும் புனரமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த ரயில் அடிக்கடி பழுதாவதால் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் செலவில் புதிய ரயில் வாங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக கொல்கத்தாவை சேர்ந்த நிறுவனத்திற்கு ஆர்டரும் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் பேட்டரியில் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. மேலும் தாவரவியல் பூங்காவில் தற்பொழுது எழுநூறு மீட்டர் தொலைவிற்கு மட்டுமே ரயில் பாதை உள்ளது. இதில் மட்டுமே சிறுவர்கள் ரயில் சுற்றி வருகின்றது. இந்நிலையில் குட்டீஸ்களை குஷிப்படுத்த ரயிலின் பாதை நீளமும் அதிகரிக்கப்பட உள்ளது. மேலும் தாவரவியல் பூங்காவில் தற்பொழுது உள்ள குழந்தைகளுக்கான ரயில் சேவை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி துவங்கப்பட்டது. இந்த ரயிலுக்கு சுப்பிரமணிய பாரதியார் என பெயரும் சூட்டப்பட்டது. இந்த ரயில் துவக்கப்பட்ட பொழுது இரண்டு பெட்டிகள் மட்டுமே இருந்தன. மேலும் ஐதராபாத்தில் இருந்து வாங்கப்பட்ட இந்த டீசல் ரயில் இன்ஜின் விரைவில் குட்டீஸ்களுக்கு குட் பை சொல்லிவிட்டு விடைபெற இருக்கின்றது. இந்த குட்டி ரயில் அப்படியே தாவரவியல் பூங்காவில் கண்காட்சியாக வைக்கவும் பணிகளை விரைந்து முடிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.